பிரைஸ் லார்ட். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். வேதத்தில் யாக்கோப்பை எடுத்துக்கொண்டால் யாக்கோபு என்பதற்கு எத்தன் அல்லது ஏமாற்றுக்காரன் என்று பொருள்படுகிறது. யாக்கோப்புடைய வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆண்டவருடைய சந்திப்பு யாக்கோப்புடைய வாழ்க்கையில் உண்டாக இருக்கும் பொழுது தேவன் அவனுடைய டைட்டிலையே மாற்றுகிறார். யாக்கோபு என்ற பெயரை எடுத்து விட்டு ஆண்டவர் இஸ்ரவேல் என்று அவருக்கு பெயர் சூட்டுகிறார். இஸ்ரவேல் என்பதற்கு ஆசிர்வதிக்கப்பட்டவன் என்று பொருள்படுகிறது. யாக்கோப்பிடம் இருந்துதான் இஸ்ரவேல் கோத்திரமே உருவாகிறது. இந்த நாளில் உங்களை ஒன்றுக்கும் உதவாதவன், யாருக்கும் பயனற்றவன் என்று உங்களை ஒரு ஏளன கண்களோடு உங்களை பார்க்கிறாங்களா? நீங்கள் தான் உங்கள் சந்ததிக்கே ஒரு ஆசிர்வாத தூணாக தேவன் உங்களை நிலைநிறுத்த போகிறார். யார் உங்களை ஏளன கண்களோடு பார்க்குறாங்களா? உங்களை ஆச்சரிய கண்களோடு பார்க்கும் அளவுக்கு தேவன் உங்களை உயர்த்த போகிறார். யாக்கோப்பின் தேவன் உங்கள் தேவனாய் இருக்கிறார், நம் தேவனாய் இருக்கிறார். தேவன் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.